Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே அதிகாலையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்தித்து உங்களை தேவனுடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக, ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே ஒரு வசனத்தை உங்களுக்காக சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். யோவான் 14:18 இவ்வாறு சொல்லுகிறது: நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய சீசர்களை பார்த்து மறுபடியும் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், 14ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்தே படிக்கிறோம். நான் உங்களை விட்டு நான் கடந்து செல்ல போகிறேன், என்னுடைய ஊழியங்கள் முடிந்த உடனே நான் போயிடுவேன். போயிட்டு நான் உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன், பரிசுத்த ஆவியை அனுப்புவேன். ஸோ அதனால் நீங்கள் நான் போகிறனால கலங்க வேண்டாம். நான் போகிறது ஒரு பெரிய வேலைக்காக நான் போகிறேன், உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கீழே நிறைய காரியங்களை சொல்கிறார். நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன், திக்கற்றவர்களாக விட மாட்டேன். திக்கற்றவர்கள் என்று சொல்லும் பொழுது அனாதைகள் என்று அர்த்தம். சோத்திரம். அனாதைகள், அனாதைன்னா அப்பா அம்மா இல்லாதவர்கள். ஸோ இந்த 12 சீசர்களையும் கர்த்தர் அழைத்த போது அவர்கள் தங்கள் வேலைகளையும் தங்கள் தொழில்களையும் குடும்பங்களையும் அநேகர் அப்படியே விட்டு விட்டு இயேசுவை பின்பற்றி வந்தார்கள். பேதுரு வாழ்க்கையில பார்க்கும்போது எல்லா படகுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மீன்பிடி தொழிலையே விட்டுட்டு இயேசுவை பின்பற்றி வந்தார். இப்படி எல்லாரும் பின்பற்றி வந்த பொழுது கர்த்தர் ஒரு 3.5 வருஷத்துல மறுபடியும் விட்டுட்டு போறாரே என்கிற எண்ணங்கள் அவளுக்கு தோன்றும். அதனால தான் நாங்கள் உண்மை நம்பி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி பல நேரங்களில் கேட்டிருக்காங்க. பேதுருவை கேட்டிருக்காரு, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உண்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. கேட்ட வசனங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அருமையானவர்களே, இங்கே நான் சொல்கிறேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன், உங்களுக்கு மறுபடியும் வருவேன் என்று சொல்லி ஒரு தைரியமான வார்த்தையை சொல்லினார். அது வரையிலும் ஒரு தேற்றவாளன் உங்களுக்காக அனுப்பப்படுவார். அவர் பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளன், உங்களோடு இருக்கிறவர், உங்களுக்கு உதவி செய்கிறவர் சொல்லி அவரை தேற்றுகிறதை குறித்து தான் இங்கே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, அதே வசனத்தை இன்றைக்கு கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்களுடைய பிரச்சனை இருக்கிற உங்களுக்காக கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன் என்று சொல்லி, நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் ஆண்டவருக்கு பின் சென்று கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் விசுவாசித்து தேவனுடைய வார்த்தையை முக்கியப்படுத்தி நீரே எங்கள் தேவன் என்று சொல்லி அவரை பின்பற்றுகிறீர்களோ, அவர் ஒருவரை அவர் திக்கற்றவர்களாய் விட மாட்டார். சோத்திரம். திக்கற்றவர்கள் அனாதைகள் உலகத்தில் இருக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத அநேகர்களுக்கு யாருமே துணை இல்லை. எந்த சொந்தக்காரங்கள கவனிக்க மாட்டாங்க, அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார் பாருங்க, அவர் நம்மளை திக்கற்றவர்களாக விட மாட்டார். ஒரு அப்பா அம்மா இல்லாதவங்களோட கெதியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லை, கவனிப்பு இல்லை, அன்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் அப்படி உங்களை விட மாட்டேன், நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு தைரியத்தை சொன்ன ஆண்டவர் இந்த கால வேளையில உங்களை பார்த்து அதுதான் சொல்லுகிறார், அவர் மறுபடியும் வருவார். சோத்திரம். அவர் சொல்லிட்டு போயிட்டு 2000 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் அவர் வரவில்லை. ஆனால் அவர் தேற்றரவாளன், பிதாவாகிய தேவன் தேற்றரவாளனை அனுப்பி வச்சிருக்கு, வேறு ஒரு தேற்றரவாளனை அனுப்பி வைத்திருக்கிறார். இன்றைக்கு இது பரிசுத்த ஆவியின் காலம். பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிற போது அந்த ஆண்டவர் கொடுக்கிற அதே கம்ஃபர்ட் நமக்கு இன்றைக்கு உண்டாயிருக்கிறது, அதே சமாதானம் உண்டாயிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ண பின் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை திக்கற்றவர்களாய் விட்டு போகவில்லை, அவர் நம்மோடு இருக்கிற வசனம் சொல்லுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவரால் மாத்திரம்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும், அப்படி இருக்க முடியும். ஏனென்றால் அவர் தான் இந்த உலகத்தை படைத்தவர். அவர் சொல்றாரு, ஓ அருமையான சீசர்களே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து நம்மை பார்த்து சொல்றாரு, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை விசுவாசித்து எனக்காக, ஓ நீங்கள் என்னை பின்பற்றி எனக்காக கஷ்டங்களை நஷ்டங்களை சகித்து கொண்டு இருக்கிறவர்களே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடுவேன். சோத்திரம். எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு டைம் வரும்போது ஈவன் அப்பா அம்மா கூட விட்டுருவாங்க. தெரியுமா உங்களுக்கு? அப்பா அம்மா கூட நம்ம வெறுத்துருவார், ஒதுக்கி விடுவார். நம்மளால் எந்த பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்த பொழுது அவர்கள் நம்ம ஒதுக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. நீங்க நினைக்கலாம், எப்படி அது நடக்கும், அப்போ பெத்த அப்பா தானே, பெத்த அம்மா தானே. உண்மையிலே உலகம் அப்படித்தான். அதான் சொன்னார், முதல்ல உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவனுடைய கிருபை, தேவனுடைய வழிநடத்துதல், தேவனுடைய பிரசன்னம் உங்கள் மத்தியிலே இருக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் அவரை கெட்டியாக பிடித்து கொண்டால் அவர் உங்களை திக்கற்றவர்களாய் விடவே மாட்டார். அவர் மறுபடியும் உங்களிடத்தில் வருவார். சோத்திரம். அவர்களை முகமுகமாய் பார்க்க போகிறோம் ஒரு நாள். பாருங்க, முகமுகமாய் பார்க்க ஒரு நாள் வருகிறது. அவர் வருகை நாம் மரிக்கிறதுக்கு முன்பாக வந்தால் நாம் பார்ப்போம். ஒரு மரித்த பின்பு வந்தார்னா நம்ம முதலாவது எழுப்பி அவர் நம்மை அவருக்கு நம்ம தரிசனம் கொடுப்பார். இப்படி பல காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்றைக்கு அந்த ஒரு நம்பிக்கையிலே உங்கள் வாழ்க்கையை ஓட்டுங்கள். எந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள் வந்தாலும் பயப்படாதீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் உங்களோடு தான் இருக்கிறார். அந்த வசனத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் அந்த வசனத்தின் மேல் இருக்கட்டும். அந்த சீசர்களுக்கு சொன்ன ஆண்டவர், சீசர்கள் அந்த வார்த்தையை கேட்டார்கள். அவர், நான் சும்மா நான் போகவில்லை, உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். பரலோகத்திலே நான் வந்து ஆயத்தம் பண்ண பின்பு உங்களுக்கு ஒரு இடம், ஒரு வாசஸ்தலம், ஒரு பரலோகத்தில் உங்களுக்கு தங்குகிற ஒரு இடம்.
ஒரு மாளிகை உங்களுக்காக கட்டப் போகிறேன், அதை கட்டிட்டு நான் திரும்ப வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். வந்து அவர் கூட்டிட்டு போகும்படியாக நாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களை அவர் திக்கற்றவர்களாய் விட மாட்டார். தைரியமாக இருங்கள், திக்கற்றவர்களாய் விட மாட்டார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த கால வேளையிலே ஒப்பு கொடுப்போமா? அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்கள் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதித்து மகிமைப்படுத்தி போற்றுகிறோம். திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்ன தேவனுடைய கரத்தில் எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா தடைகள் மாறட்டும், ஆசீர்வதி தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. திக்கற்றவர்களாய் விடாதே, விடைய மாட்டேன்னு சொன்னார். திரும்ப வந்து உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.